இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் எல்லாருக்குமே ஒரு நெத்தி அடி அடிச்சிருக்காரு. இதயத்தை அடிச்சு நொறுக்கியிருக்காருன்னு சொல்ல மாதிரி சொல்கிறார். என்ன பேசுனவங்களுக்கு ஒரு நெத்தி அடி. பிடி மாஸ்டர் ஒரு கேரக்டரை டைவர்ட் பண்ணுறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ஹீரோ மாதிரி வருவார் படத்தில்.
ஆமாம்,
அவ்வளோ பாசிட்டிவான ரோல். தீபாவளி ரேஸில் bison வெற்றி பெறுமா வெற்றி பெறாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அவருக்கு மிகப்பெரிய கான்ஃபிடென்ட், இந்த படம் மக்கள்கிட்ட ரீச் ஆகும். படம் ரிலீஸ் ஆகுது. படம் பார்த்தா மிரட்டி இருக்கார் சார் bison. அந்த மனத்தை கணேசன் யாருன்னா இவருடைய தூரத்து உறவினர் கூட வரும் கிட்டத்தட்ட. அவர்
மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷ் சார் நம்முடைய இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பரியேறும் பெருமாள் டு bison, அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சர்ச்சைகள், அவ்வளோ எதிர்ப்புகள், இதெல்லாம் தாண்டி வந்து Mari Selvaraj இன்னைக்கு வந்து வெற்றி பட இயக்குனராக இருக்கிறாரு. இதெல்லாம் தாண்டி ஒரு மூத்த விமர்சகர், சினிமா விமர்சகர், எல்லாரும் அவர் வீடியோ தான் ஃபர்ஸ்ட் பார்ப்பாங்க. அவர்கிட்ட இருந்து இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் விமர்சனம் வந்து யாருமே எதிர்பார்க்கல. ஏன் அப்படி பண்றாரு அவர் ஆக்சுவலா?
இல்லை, அதெல்லாம் பேசுவோம் நமக்கு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மாரி செல்வராஜருடைய ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் போயிட்டு வரலான்னு இருக்கேன். அவர் எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு புரட்சிகரமான சில படங்கள் எடுக்கக்கூடிய ஒரு நபர். நம்ம இயக்குனர் ராம் ராம் கிட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷங்களுக்கு மேலே உதவி இயக்குனராக பணி புரிஞ்சு இவர்கிட்ட இருக்கிற அந்த டேலண்ட் வந்து ராம் பார்த்து, நீ வேறு இடத்துக்கு போக வேண்டியவப்பா, உன்னுடைய உன்னுடைய கதையினுடைய அந்த வே ஆஃப் டெல்லிங்கே வேற ஒரு ஸ்டைலில் இருக்குது, கண்டிப்பாக மிகப்பெரிய இடத்துல வருவேன்னு சொல்லும்போது, ஆனால் அந்த படம் வர்ற வரையும் நான் உங்கள்கிட்ட தான் இருப்பேன்னு சொல்லி ராம்கிட்டே இருந்தார். அப்போ தான் ராம் அவர்கள் வந்து ரஞ்சித்தின் மூலமாக ஒரு அறிமுகப்படுத்தி வச்சு, எப்பா இவன் வேறு லெவலில் இருக்கேன் Mari Selvaraj, நீ பண்ண படத்தை விமர்சனம் பண்ணுறான் அப்போனா மெட்ராஸ், அப்போ எந்த அளவுக்கு அவன் டேலண்ட் இருக்கு எனக்கு புரிஞ்சுது, உங்கள் காம்பினேஷன் தான் ஒர்க் அவுட் ஆகும், இவனை நீ கூட வச்சுக்கன்னு சொல்லும்போது பா ரஞ்சித்தோட நிறைய வருஷங்களை ஒன்றா ட்ராவல் பண்ணுறாரு.
மதராஸா?
அப்போ தான் ஒரு ஒரு கதையை அவருக்கு வந்து ஐடியா வருது. அப்போ அந்த கதையை ரஞ்சித்திட்ட சொல்லும்போது ரஞ்சித் வந்து நம்மளே பண்ணுவோம் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லி லாக் பண்ணுறாங்க. அந்த படம் தான் பரியேறும் பெருமாள். இதில் நடிக்கக்கூடிய ஆக்டர்ஸே முதல்ல வேறு வேறு ஆக்டர்ஸ், பெரிய பெரிய ஆக்டர்ஸ் நடிக்க வேண்டிய விஷயங்களில் Mari Selvaraj ஒரு ட்ராவல் பண்ணி சொல்கிறார். சொல்லும்போது ஃபஸ்ட்டு படம் மாரி செல்வராஜுக்கு கதை வித்தியாசமான கதை, கொஞ்சம் யோசித்தாங்க, பேக் அடித்தாங்க. சரி அப்போது நமக்கு ஏற்ற ஆக்டர்ஸ் வச்சு ட்ராவல் பண்ணி இதை நம்ம ஜெயிச்சு காமிக்கணும்னு சொல்லி Mari Selvaraj வந்து கதிர்னு நினைக்கிறேன், கதிரெல்லாம் வச்சு படம் பண்ணாங்க. அந்த பா ரஞ்சித் இதை ப்ரொடியூஸ் பண்ணார். இப்போ Mari Selvaraj யாருன்னே தெரியல, இண்டஸ்ட்ரியில் அவருக்கு ஒரு மரியாதை இல்லாமல் தான் இருந்த ஒரு பீரியடு. நீ நிறைய பேர் பார்த்தா ரிசீவிங்லாம் கம்மியாக கொடுத்தாங்க. அதில் மற்றவர்கள் ரஞ்சித்தை தவிர. நான் படம் வெளியே வந்ததுக்கப்புறம் பரபரப்பாக பேசப்பட்டுச்சு, படம் சூப்பர் ஹிட் ஆச்சு. யார் இந்த Mari Selvaraj? இந்த படத்தில் நடிக்கக்கூடியவர் நடிக்க முடியல நிறையா வருத்தப்பட்டாங்க. அதற்கு பிறகு உடனே அடுத்து லாக் பண்ணுறாரு. எப்பவுமே தனுஷ் யாராவது புதுசாக வந்தாங்கன்னா விஷயம் நிறையா இருக்குன்னு சொல்லி உடனே தூக்குவார். Mari Selvaraj லாக் பண்ணுறார். அந்த படம் தான் கர்ணன் உருவாது. ஸோ தனுஷ் இந்த கதையை சொன்ன உடனே தனுஷ் வெயிட் பண்ணுங்க, நம்ம இதை பண்ணுறோம், நம்ம நான் தான் ஹீரோ தெளிவாக சொல்லிட்டார். அப்பா நமக்கு ஒரு செகண்ட் படமே ஒரு ஒரு மாஸ் ஹீரோ கிடைக்கும் போது யார் ஓகேன்னு வெயிட் பண்ணுறாரு. இப்போ கதை இன்னும் அப்படியே நல்லா போய்கிட்டே இருக்குது. பட் இந்த இந்த கர்ணனில் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து அதனுடைய கண்டென்ட்டே வேறு மாதிரி வச்சுருந்த ஒரு மேட்டர். பாண்டியர்கள், பாண்டிய ராஜாக்கள்னு சம்திங் ஒரு ஒரு லீடு வச்சு ஒரு கதையை ரெடி பண்ணி, இப்போ நீங்கள் இந்த பைசனில் இந்த பசுபதி பண்ணியிருப்பார் இல்லையா, கர்ணன்லேயே பசுபதி பண்ண வேண்டியது சில சூழ்நிலைகள்லேருந்து இந்த பண்ண முடியாமல் போச்சு. ஏன்னா பசுபதி மேலே ஒரு இது ஒரு தனி ஒப்பீனியன் இருக்குது எப்பவுமே.
யார் கேரக்டரு கர்ணன்ல?
அதை லால் பண்ணார் இல்லைங்களா, அந்த லால் கேரக்டரை லால் எப்படி உள்ளே வந்தாருங்கிறத நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
ஆமாம்,
அதை Mari Selvaraj வந்து சண்டைக்கோழி படம் ஒரு டைமில் பார்க்கும்போது சூப்பர் ஹிட்டாக ஓடிட்டு இருக்கு. அந்த படம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த லால் கேரக்டரில் மிரட்டி இருப்பார் உங்களுக்கு படத்தில். யாரா அது புதுசாக இருக்கும் போது அவரும் மலையாளத்தில் பெரிய டைரக்டர் அவர், சித்திக் லால்னு சொல்லி ரெண்டு பேர் பண்ணவங்க தான். லால் ஆக்டிங் பண்ணிட்டார், சித்திக் இறந்துட்டார், அவரை தூக்குறாரு. இந்த கேரக்டர் பசுபதி பண்ண முடியலே சொல்ல வரும்போது தான் அந்த லாலை தூக்கி லாக் பண்ணிட்டார். அப்படி தான் Mari Selvaraj லாலுக்கு ஒரு அறிமுகம் வருது. அதில் லால் வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டியிருப்பார் கர்ணன் உங்களுக்கு அதை. ஸோ இந்த படம் இப்படி உருவாகும் போது தான் கர்ணன் ஃபஸ்ட்டு படம் பரியேறும் பெருமாள் சூப்பர் ஹிட் ஆயிடுச்சு. கர்ணன் தனுஷ்க்கு பிடிச்சி உடனே ஆரம்பிக்கலான்றாங்க. கர்ணன் உருவாகுது, அது ஒரு மாஸ் ஹிட். அது ரெண்டு படமே ஹிட்டு. இரண்டா தொடர்ந்து ரெண்டு படம் ஹிட்டு கொடுக்குற வித்தியாசமான கதைக்களம் வேறு. நீங்கள் தான் பார்க்கணும். நீங்கள் இந்த பிரம்மாண்டத்துக்குள்ளே போகல, ஒரு ஃபேன்சி வேர்ல்டுக்குள்ளே போகலை, ஒரு சமூகத்தில் இருக்கிற சில விஷயங்களை எடுத்து ஒரு நல்ல விதமாக மக்களுக்கு சொல்லணும், நம்ம பேர் எப்பவுமே நிலச்சி நிற்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணமும் இருக்குது. ஸோ கர்ணனை கொடுத்தாரு, படம் உருவாது, சூப்பர் டூப்பர் ஹிட் அது படம். மூன்றாவது ஒரு படம், ரெண்டு படமே ஹிட்டு கொடுத்துட்டாரு. Mari Selvaraj யாருங்கிற அளவுக்கு வெளியில் டாபிக் போகுது. ரஜினி சார்லாம் கூப்பிட்டு பாராட்டுனது வேறு விஷயம். ஸோ மூன்றாவது படமாக ஒரு படம் உருவாகிறத பண்ணும்போது தான் இந்த கதையை வந்து யாரை வச்சு பண்ணலாங்கும் போது அங்கே தான் உருவாகிறாரு. ஸோ அந்த ஆப்டான கேரக்டர் ஒன்று பண்ணும்போது தான் வடிவேல் உள்ளே வர்றாரு. வடிவேல் கேட்டோடனே Mari Selvaraj கட்டி பிடிச்சி, யோ என்னையா யாரோ பண்ண வேண்டிய கேரக்டர் எனக்கு தெரிய நீ, இதில் நீங்கள் வாழ்ந்து பாருங்கள், நீங்கள் எப்படி இருக்குங்க அப்படின்னு வடிவேல் ஃபுல் டேட்டு கொடுத்தாரு. இப்போ அவருடைய பையன் கேரக்டர் யார் பண்ணலாம் போது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஹீரோ வச்சு பிளான் பண்ணுவோம் அப்படிங்கும்போது டக்குன்னு உதயநிதியை லாக் பண்ணுறேன். உதயநிதி கேட்ட உடனேயே Mari Selvaraj கட்டி பிடிச்சி, இந்த படம் என்னுடைய இத்தனை படங்களில் இந்த படம் எனக்கு மிகப்பெரிய ஒரு பேர் கொடுக்குற படம்,
அதாவது அவரோட கடைசி படம், என்னோட கடைசி படம் உங்க கூட பண்ணோம்.
கடைசி படம், எப்போ நிலச்சி நிற்கணும், பேசப்பட்டே இருக்கணும், அது இந்த படமாக தான் இருக்கும்னு சொல்லி உதயநிதி வந்து உடனே டேட் கொடுத்து பண்ணதான் மாமன்னன்.
ஆ
எந்த அளவுக்கு ஹிட் ஆச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். மூன்று படங்கள் கொடுத்தாரு. அடுத்து கடைசியாக வாழை ஒன்று கொடுத்தாரு, அது வேற ஒரு பேட்டர்ன். நாலு படம் பண்ணியிருக்காரு. நாலு படம் பண்ணாலுமே இந்திய திரையில தான் இந்த திரும்பி பார்க்க வச்ச ஒரு டைரக்டர் தான் நான் வந்து அடித்து சொல்லுவேன், Mari Selvaraj. ஸோ வாழை வேற ஒரு பேட்டர்ன் கொடுத்தாரு, சூப்பர் ஹிட்டு. மாமன் வந்து பெரிய அளவில் ஹிட் உங்களுக்கு. இதற்கு அடுத்து ஒரு படம் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கதையை ரெடி பண்ணுறாங்க. ரெடி பண்ணி போகும்போது ரஞ்சித் இதை பண்ணார். எப்பவுமே ரஞ்சித்தும் ராமும் ஒரு வெல்விஷர், எந்த கதையை உருவாக்குனாலும் அவங்க ரஞ்சித் சின்ன ஒரு டிஸ்கஷன் பண்ணுவார். பட் இதற்கு முன்னாடி வந்து இண்டஸ்ட்ரியில் என்ன ஒரு பேர் உருவாச்சுன்னா, ஜாதி சம்பந்தப்பட்ட படங்கள் எடுக்கிறவர் தான் இந்த Mari Selvaraj அப்படிங்கிற ஒரு ஸ்டாம்ப் ஒன்று குத்தப்பட்டது.
ஓகே, இந்த ஸ்டாம்ப் குத்திட்டீங்களா, இதெல்லாம் உடைக்கிறேன் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு கதையை உருவாக்குறார். அதுதான் இப்போ லேட்டஸ்ட்டாக தீபாவளிக்கு வந்து bison. பைசனுடைய கதையை கேட்ட ரஞ்சித் வந்து பிரமாதமாக இருக்குது, ஐயோ எங்கேயா உங்களுக்கு இந்த கதையெல்லாம் உருவாகுது அப்படின்னு சொல்லி கேட்கும் போது தான் அந்த மனத்தை கணேசன் யாருன்னா இவருடைய தூரத்து உறவினர் கூட வரும் கிட்டத்தட்ட, அவருடைய ஹிஸ்ட்ரி தான் நம்ம பண்ணலாம்னு சொல்லி ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிட்டாங்க. பட் இது பார்த்தோம்னா ட்ரையாக ஏறக்கூடாது. ஸோ கபடி பிளேயர் மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு மேட்டரை பண்ணும்போது இருக்கணும்னா ஒரு கமர்ஷியலுக்காக ஒரு கண்டென்ட் ஒன்று ரெடி பண்ணுறார். அது என்னுடைய கற்பனையில் வந்திருந்தால் ஒரு லீடு கொடுக்குறாரு, ஓகே. ஆனால் திருநெல்வேலியும் தூத்துக்குடியிலையும் வாழ்ந்த ரெண்டு பேருடைய ஒரு கேரக்டர்ஸ் எடுக்கிறார். எடுத்து பார்க்கும்போது இந்த கதை கண்டு ரஞ்சித் ஓகேன்றாங்க. ஸோ இது செலவு நிறையாகும் அப்படிங்கும்போது தான் அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் உள்ளே வர்றாங்க. அவங்க செகண்ட் படம் இது. ஃபஸ்ட்டு இது போர் தொழில் பண்ணாங்க. அவங்க ஆக்டர்ஸ் பார்க்க மாட்டாங்க, டெக்னீஷியனை பார்க்க மாட்டாங்க, கதை மட்டும் இருந்தால் போதும். நான் ஹிந்தியில் வந்து நிறைய வெப் சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அதாவது ஸ்கிரிப்ட் நல்லா இருந்ததுன்னா அவங்களுக்கு ஓகே. இப்போ இந்த ஸ்கிரிப்ட் கேட்டோன்னே bison கேட்டோன்னே அவங்க ரொம்ப ஹாப்பி. நான் உள்ள கோ ப்ரொடியூசர்னா ப்ரொடியூசரில் பாரஞ்சித்தும் அப்ளாஸும் உள்ளே வர்றாங்க, நீலமும் அப்ளாஸும் உள்ளே வர்றாங்க. இந்த படம் தயாரிக்கப்படுது. பட் இதுக்கு பிறகு வந்து பார்க்கணும்னா Mari Selvaraj முந்தைய படங்கள் மாதிரி தான் இதுலேயும் ஜாதியை பற்றி பேசியிருப்பார், வரட்டும் வந்தோம்னா பேசிக்கொண்டோமே என்னங்கிற அளவுக்குன்னு சொல்லி இப்படி நிறைய விஷயங்கள் பேசப்பட்டுட்டு இருக்கு, சர்ச்சையை ஏற்படுத்துகிறாங்க படத்து ரிலீஸ்க்கு முன்னாடியே.
சர்ச்சையை ஏற்படுத்திடுறாங்க.
ஆனால் அவர் எதையுமே விடலை, bison அவ்வளோதான். ஸோ யார் ஹீரோ அப்படின்னு விக்ரம் பையன். இதில் என்ன ஒரு பெரிய இன்னொரு டேலண்ட் இருந்ததுன்னா விக்ரம் கூப்பிட்டு Mari Selvarajகிட்ட இந்த கதையை dhruv வச்சு நீங்கள் நம்ம பண்ணிடுவோம், உங்களுக்கு வேறு எந்த படமே இந்த dhruv நான் கமிட் பண்ண பண்ண விரும்பலை, இதுதான் உனக்கு வந்து பெரிய பிரேக் வரும் அப்படின்னு விக்ரமுடைய ஸ்டேட்மெண்ட். dhruv வந்து நீங்கள் சொல்கிற வரைக்கும் நான் அடுத்த படத்துக்கு எதுவுமே நான் போகல சார், ஏற்கனவே ரெண்டு படம் கொடுத்து சுமாராக கொடுத்து இதுதான் என்னுடைய ஃபஸ்ட்டு படம் ஒரு விஷயத்தை அவர் கன்வே பண்ணுறார். கிட்டத்தட்ட ரெண்டு வருட இந்த உழைப்பு dhruv இதில் இருக்குது, நான் பேசுவேன் அதை பற்றி. அப்போ இந்த கதையை உருவாகுது. இவரை Mari Selvaraj அடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க எல்லா பேரும், இந்த படம் வரட்டும் வந்தோம்னா பார்த்துக்குவோம் அப்படின்னு. ஒரு ட்ரெய்லர் மட்டும் விட்றாங்க. ட்ரெய்லர் விடும்போதே அந்த ரெண்டு கேரக்டர்ஸை பற்றி உள்ளே விட்றாங்க. பார்த்தோன்னே எல்லாம் முடிவு பண்ணுறாங்க, சொன்னோம்ல இவர் இப்படி தான் பண்ணுவார் Mari Selvaraj, படம் வரட்டும் பேசிக்குவோம், எல்லாம் வெயிட் பண்ணுறாங்க. ஏன்னா Mari Selvaraj அடிக்கணும், இதுதான் அவருடைய நோக்கம். வர்றார். இவர் என்ன பண்ணுறார், படம் வந்ததுக்கப்புறம் பேசிக்குவோம்னு இவர் ஒரு முடிவு பண்ணுறார் Mari Selvaraj. படம் உருவாது. ஸோ இப்போ தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகுது. அது வரைக்கும் அமைதியாக எந்த ஹைப்பும் இல்லாமல் மைல்டாக ட்ராவலான ஒரு படம் bison. ட்ரெய்லரை பார்த்து மிரண்டாச்சு. தீபாவளி ரேஸில் bison வெற்றி பெறுமா வெற்றி பெறாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அவருக்கு மிகப்பெரிய கான்ஃபிடென்ட், இந்த படம் மக்கள்கிட்ட ரீச் ஆகும். படம் ரிலீஸ் ஆகுது. படம் பார்த்தா மிரட்டி இருக்கார் சார் bison. dhruv வந்து ரெண்டு வருஷம் உழைப்பு சார், நீங்கள் நீங்கள் எந்த படத்துலேருந்து முடிச்சா வெளில படம் அடுத்த படத்துக்கு போவேன்னு சொல்லிட்டார். ஓகே, இதில் வந்து இன்னொரு கேள்வி என்ன வருதுன்னா, Mari Selvaraj போய் dhruv லாக் ஆகுறான், இவன் கேரியரே ஸ்பாயில் ஆகிடும், அப்படின்லாம் பேசுகிறாங்க ஒரு பக்கம். Mari Selvarajுக்கும் வருது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த ட்ரைனிங் எடுக்கும் போது இதெல்லாம் பார்த்தா அப்பப்போ dhruv-க்கு கை கால்லாம் அடிப்படுது, ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணுறா அப்படி. அப்போ கூட Mari Selvaraj நீ ரொம்ப சாக்லேட் பாய் மாதிரி இருக்குன்னு சொல்லி நிறையா பேச ஆரம்பித்தாங்க. உன்னை வேறு கோணில் கொண்டு தான் நான் கொண்டு வந்திருக்கேன், வேணும்னா ஒரு லவ் சப்ஜெக்ட் எடுக்கிறேன் ஷார்ட் பீரியடில் எடுத்து முடிச்சு உனக்கு லைஃப் தரேன், உனக்கு நீ பார்த்துக்கும் போது எனக்கு வேணாம் வேணாம் சார், இதுதான் எனக்கு வேணும், பேசுகிறவங்க பேசிட்டு போட்டோம், இந்த இந்த கதையை வேறு டைப் சார், இது புதுசாக இருக்குது எனக்கு அப்படின்ட்டு அவர் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கோஆப்ரேட் பண்ணார். இதுக்குள்ளே போது dhruv கமிட் பண்ணுறாங்க. அந்த கேரக்டர்ஸ் ரெண்டு பேர் கேரக்டர் யாரோ பண்ணலாம் அப்படிங்கும்போது ஆல்ரெடி லால் அவர் மைண்டில் எப்பவுமே இருக்குது.
ஏன்னா ஃபர்ஸ்ட் அவர் படம் பண்ணாலே ஃபோன் பண்ணி கேட்பாராமே, பார் நீ வந்து படத்தில் நான் தான் இருக்கணும் பார்த்துக்க அப்படின்ற மாதிரி அவர் அந்தளவுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்புன்றாங்க.
எஸ், ஏன்னா அவர் பெரிய டைரக்டர் சார் மலையாளத்தில். அப்போ படங்கள் எல்லாமே பார்க்குறாரு. பார்த்து அந்த முந்தைய படம் ஃபஸ்ட்டு பரியேறும் பெருமாளே கூப்பிட்டு அவ்வளோ வந்து படம் பிரமாதமாக இருக்குது அப்படின்னு தான் கர்ணனுக்குள்ளே உள்ளே வந்தார். சண்டைக்கோழி பார்த்ததுக்கு பிறகு தான் அவருக்கு ஐடியா வருது, பசுபதி பண்ண முடியல உள்ளே வர்றார். இப்போ இதுக்குள்ளே இந்த ரெண்டு திருநெல்வேலி தூத்துக்குடியும் கலக்கிட்டு இருக்கிற ரெண்டு பேருடைய கேரக்டர் எடுக்கிறார். எடுக்கும் போது தான் இந்த கேரக்டருக்கு ஒன்று இந்த லாலை ஃபிக்ஸ் பண்ணிட்டார். இதுக்கு முன்னாடி வந்து லால் கேட்கும்போது, மாறி எந்த படம் பண்ணாலும் நான் உள்ளே இருக்கணும், அது நீ ஒரு சீன் கொடுத்தாலும் சரி அறுபது சீன் கொடுத்தாலும் சரி எனக்கு கவலை இல்லை, நான் ஃப்ரேமில் இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்.
கேரளால போய் அவங்க வீட்டில் தங்கிட்டு வந்தாருலாம் சொன்னாங்க.
ஆமாம் சார், இவர் இப்போ கேரளா போனால் அவங்க நம்ம இந்த லால் வீட்டில் தான் தங்குவார். இங்கே தூத்துக்குடி திருநெல்வேலி சென்னை வந்தாருன்னா அந்த மாதிரி வீட்டுக்கு போவார் அவர். அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு பாண்டிங், ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங். இப்போ இந்த கேரக்டருக்கு வந்து லாலை பண்ணலான்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. டேட்லாம் பற்றி கவலைப்படாத, நீ எந்த நாளும் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டார் லால். ஓகே, இன்னொரு கேரக்டர் இருக்குது. இப்போ அந்த கேரக்டர் பண்ணும்போது தான் அவருக்கு மைண்டில் ஓடுறதே பார்த்தீங்கன்னா அமீர் தான் அவருக்கு டோட்டலாக. ஏன்னா அமீர் இதுக்கு முன்னாடி ரெண்டு படம் பண்ணுறதுக்கு ஃபிக்ஸ் பண்ண போய் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை மாறி உருவாச்சு. அப்போது அம்ம அமீர்கிட்ட சொல்லும் போது கூட அமீர் வந்து ஷாக் ஆகிறாரு, இந்த கேரக்டர் பவர்ஃபுல் கேரக்டரு, நீ வேறு யாராவது வச்சு கூட நீ பண்ணிக்க மாதிரி இன்னும் நல்லா இருக்குமேங்கும்போது, என் மைண்டில் எப்பவுமே நீங்கள் ஓடிட்டே இருக்கீங்க சார், நீங்கள் இந்த கேரக்டர் நீங்கள் தான் பண்ணுவீங்க, நீங்கள் தான் பண்ண முடியும், எனக்கு புதுசாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா டேட்ஸுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணார். அப்போ வந்து ஒரு படம் டைட் பண்ணார், கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டு மூணு படங்கள் ஷெட்யூல் டைட்டாக இருந்துச்சு. இவர் கேட்ட டேட் இல்லை, நான் உங்களுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். ஆனால் அந்த கேரக்டர் பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாண்டியராஜ் கேரக்டரை அமீர் வாழ்ந்திருப்பார். உள்ளே வர்றாங்க. அப்போ பசுபதி கர்னலில் மிஸ் ஆனது வந்து அவருக்கு மைண்டில் ஓடிட்டே இருக்குது. பசுபதியை நம்ம யூஸ் பண்ணும்போது தான் இந்த கேரக்டருக்கு ஹீரோவுடைய அப்பா கேரக்டருக்கு தூக்குறாரு. ஆனால் படம் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது பசுபதி அந்த கேரக்டரில் வாழ்ந்திருக்காரு அப்படிங்கிறது. ஸோ பசுபதியை தூக்கி உள்ளே வைக்கிறாங்க. ஸ்டார் காஸ்ட் கரெக்டாக அமையுது அவருக்கு. இந்த பக்கம் அமீர், இந்த பக்கம் லால், இந்த பக்கம் இந்த பசுபதி, ரெண்டாவது இந்த dhruv ஃபிக்ஸ் ஆகிடுச்சு.
இன்னும் ஒரு character powerful character sir, yes P T master.
P T master.
ஏன்னா தங்கராஜ்னு சொல்லி மனத்தி கணேசனுக்கு ஒரிஜினலுக்கு அவர் தான் கொஞ்சம் கோச் பண்ணி ட்ரைனிங் கொடுத்தவர் சிலதில். இதில் பிடி மாஸ்டர் ஒரு கேரக்டரை டைவர்ட் பண்ணுறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ஹீரோ மாதிரி வருவார் படத்தில்.
ஆமாம்,
அவ்வளோ பாசிட்டிவான ரோல். இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் எல்லாருக்குமே ஒரு நெத்தி அடி அடிச்சிருக்காரு. இதே அடிச்சு நொறுக்கியிருக்காருன்னு சொல்ல மாதிரி சொல்றாரு. என்ன பேசுனவங்களுக்கு ஒரு நெத்தி அடி, இப்படித்தான் எடுப்பேங்கிறதுக்கு ஒரு இதயத்தை அடிச்சது மாதிரி ஒரு அடி அடிச்சிருக்காரு. பிரமாதமாக ஒரு மேட்ரு பாசிட்டிவாக காமிச்சிருக்காரு. இதுதான் ஒரு விஷயம். ஜாதிக்குள்ளே போல, மதத்துக்குள்ளே போல, அவர் எதுவாக இருந்தாலும் நல்லபடியாக வாழணும், மக்கள் நல்ல விஷயமா இருக்கணும், இந்த வன்முறை வேணாங்கிற அளவுக்கு தான் இந்த இந்த படத்தின் மூலமாக சொல்ல வந்திருக்காருன்னா நான் நினைக்கிறேன். நான் இதை பிரமாதமாக யூஸ் பண்ணியிருக்கார். லால் கேரக்டரும் சரி, அமீர் கேரக்டரும் சரி, ரெண்டு பேர்த்தையுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு டைலாக்ல ஃபுல் பண்ணிட்டு போவார் சார். ஒரு கபடி பிளேயரு விளையாடிட்டு இருக்கும்போது அவன், அதாவது லால் கூட இருக்கிற ஒரு ஒருத்தன் சொல்லுவான், நம்மால் இல்லைங்க அம்மா, இந்த ஒரு லுக்கு பார்ப்பார், அவன் திறமையை பாடுறான், இது தேவையில்லை உனக்கு, அவன் கண்ணில் கபடியை மட்டும்தான் பார்க்குறேன், இந்திய லெவலில் பெரிய ஆளக்கூடிய ஒரு ஆள் அவன் அப்படின்னு சொல்லி அவங்க டீமில் சேர்த்து வச்சுக்கிற ஒரு கேரக்டர் அப்படின்னு கட் பண்ணிங்கன்னா இந்த பக்கம் வந்து நான் அமீர் கேரக்டரு ஒரு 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 சீனில் காரில் போகிற ஒரு சீன் ஒன்று வரும்.
விளையாடிட்டு இருப்பார். அமீர்
இப்போ கூட இருக்கிறவனே சொல்லுவான், ஒரு விஷயத்த சொல்லுவான். இப்போ அமீருடைய டைலாக் தியேட்டரில் கிளாப்ஸ் பறக்குது உங்களுக்கு. அதை டேய் நம்ம ஆட்களில் நம்ம எவனும் பேசிடக்கூடாதுங்கிற ஒரு விஷயத்துக்காக நான் பாடுபட்டுட்டு இருக்கேன், நீ நம்ம ஆட்களே நீ அடித்து நீ பேசுன அர்த்தம் நீ அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு பவர்ஃபுல் டைலாக் இருக்குது. நான் ஃபுல்லாக சொல்ல விரும்பலை. இந்த சீனில் வந்துயும் லால் அந்த சீனில் ரெண்டு பேர் சீனுமே ரெண்டு பேருடைய கேரக்டரை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு, பாசிட்டிவாக காமிச்சிருக்காரு.
பாசிட்டிவாக காமிச்சிட்டாரு,
நமக்கே பார்க்கும்போது அவங்க மேலே ஒரு வந்து ஒரு லவ் வர்றது மாதிரி தான் இருக்குது. பட் அவங்களுக்குள்ள ஒரு சின்ன முன்னுரை இருக்கிற மாதிரி காமிக்க, அதெல்லாம் விட்டுருவோம் நமக்கு, அது வேற. லால் சொல்லும் போது கூட எங்களுக்குள்ள இருக்கிற விஷயத்த விட்டுரு, நீ வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும், இங்கே உனக்கு எல்லாமே வசதி இருக்குது, நீ பண்ணுன்னு சொல்லக்கூடிய ஒரு டைலாக்னு ஒன்று வரும். ஸோ இப்படி இதுக்குள்ளே ஜாதியவே தொடரல அவர் எப்படி வாழணும் ஒரு மனிதன்கிற விஷயத்தை தான் Mari Selvaraj கன்வே பண்ணியிருக்காரு. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா ஒரு இளைஞன் இந்த சமூகத்தில் எவ்வளோ சிரமங்கள் மத்தியில் வாழ்கிறான், ஊருக்குள்ளே எவ்வளோ கஷ்டங்களோட வந்து அவனோட அச்சீவ்மெண்ட் ஒன்று இருக்குது, ஜெயிச்சு வெளில வந்து நம்ம யாருங்கிறத காமிக்கணும்னு போராடக்கூடிய ஒரு இளைஞன், அவருக்கு உறுதுணையாக இருக்கிற ஒரு பிடி மாஸ்டர், வேற வேற அதாவது ஜாதியாக இருந்தால் கூட இவன் நல்லா வரணுங்கிறதுக்காக இந்த அவங்க பாடுபடுற ஒரு பிடி மாஸ்டர், இவன் போனால் உயிருக்கே ஆபத்துன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணோட அப்பா கேரக்டர் ஒன்று, அப்பா கிட்டே பிடி மாஸ்டர் பேசுகிற ஒரு டைலாக்லாம் தெரிக்கும் சார் படத்தில் உங்களுக்கு.
ஜெயிச்சு வெளில.
இப்படி அக்கா ஒரு கேரக்டர் ஒன்று, ரசிஜா விஜயன்னு சொல்லி, பசுபதி dhruv விஜய் அந்த ரசிஜா விஜயன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலிக்குள்ளே ஒரு அப்பா பொண்ணு பையன் தம்பி அப்படிங்கிற மாதிரி வாழ்ந்துருக்காங்க அந்த கேரக்டர்ஸ். நம்மளும் அவங்களோட போய் ஐக்கியமாயிடுறோம். கொஞ்சம் நேரத்துக்குள்ளே போனீங்கன்னா
ஆமாம், அவர் வேர்ல்டுக்குள்ளே கூட்டு போயிடுறாரு கொஞ்ச நேரம்.
கூட்டு போயிடுறாரு.
அந்த இந்த நேட்டிவிட்டி நம்மளை கூட்டி போகிறார், ஃபேமிலி நம்ம கூட்டி போகிறார். அது பெரிய ஒரு டேலண்ட் சார். ஒரு டைரக்டருடைய திறமை தான் நான் சொல்லுவேன் நான் அதை. ஒரு ஆடியன்ஸ் உள்ளே கொண்டு உட்கார வைக்கிறது. ஸோ படம் பிரமாதமாக எடுத்திருக்காங்க. மக்கள், இளைஞர்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம். குடும்பத்தோடு நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு படம் தான் கண்டிப்பாக நான் சொல்லுவேன்.
கண்டிப்பாக பார்க்கலாம் குடும்பத்தோட.
ஏன்னா இன்றைய நிறைய இயக்குநர்கள்லாம் வந்து நீங்கள் பிரம்மாண்டத்தைன்னு சொல்லி இளைஞர்களை தவறான வழியில் வந்து சமூக சீர்கேடுகளை கதைகளோட உருவாக்கி அந்த இளைஞர்களை நாசப்படுத்திக்கிட்டு இருக்காங்க நிறைய டைரக்டர்ஸ். நான் ஓப்பனாகவே பேசுவேன், நான் தப்பே கிடையாது. நீங்கள் கதைக்கா பஞ்சம் டைரக்டருக்கு, நீ பிரம்மாண்டத்தை காமிச்சு நாசப்படுத்துறீங்க. கோடிகளை பல தயாரிப்பாளர் கோடிகளை வந்து தண்ணி மாதிரி செலவு வச்சு அவங்கள தெருக்கோடியில் போய் நிப்பாட்டாங்க நிறைய டைரக்டர்ஸ். Mari Selvaraj போய் அசிஸ்டன்ட் டைரக்டராக சேருங்க, இல்லை கதை வாரத்தில் போய் கலந்துக்குங்க, எப்படி கதையை உருவாக்குறாருன்னு தெரியுங்க. இந்த படத்தை நேட்டிவிட்டியோட செலவே இல்லாமல் சமூகத்துக்கு எவ்வளோ உயர்வான விஷயத்தை சொல்லியிருக்காருங்கிறது இந்த bison படத்து மூலமாக அவர் காமிச்சிருக்கார். கண்ணு கலங்காதவங்க கூட இந்த படம் பார்த்தோன்னா அஞ்சு அஞ்சாறு சீன் கண்ணு கலங்கிரும் அவங்களுக்கு. அப்படி வந்து உரு வந்து உருவாக்கியிருக்கார். கண்டிப்பாக bison படத்துக்கு என்னுடைய பார்வையில் சொல்கிறேன், ஒரு தேசிய விருது கண்டிப்பாக Mari Selvaraj க்கு கொடுத்தே ஆகணுங்கிற விஷயத்தை நான் கன்வே பண்ணுறேன். கொடுப்பாங்களோ கொடுக்கலாம் நமக்கு தெரியாது. கொடுத்தால் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். கொடுக்க வேண்டிய படம் இது. ஸோ டைரக்டர் தேசிய விருது கண்டிப்பாக கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். பார்க்கலாம் எப்படி கிடைக்குதுங்கிற. bison உண்மையிலேயே வந்து பிரமாதமான ஒரு படம் சார். இன்றைய காலத்தில் இந்த சமூகத்துக்கு தேவையான ஒரு கதையம்சம்ல ஒரு அருமையான ஒரு படம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ இதுக்கப்புறமா dhruv Vikram மேலே இருக்கிற அந்த அவர் ஒரு லவர் பாய் தான் அப்படிங்கிற மாதிரி காட்டிட்டு இருந்தாங்க. அதில் உடச்சிட்டு வெளில வந்துட்டார் போல இருக்குது.
அதுதான் சொன்னேன் இல்லைங்களா, ரெண்டு வருஷம் கடுமையான உழைப்பு இந்த படத்துக்காக கொடுத்துருக்காரு. வேற வேற கதையை வச்சு பண்ணுறேன்னு மாதிரி சொல்லும் போது கூட வேணான்னு சொல்லிட்டாரு. எனக்கு இதுதான் ஃபஸ்ட்டு படம். ஸோ ஆடியன்ஸ்டே சொன்னார், ரெண்டு படத்தை மறந்துடுங்க, இப்படி ஃபஸ்ட்டு படமாக நினச்சிங்க, நானும் இப்படி தான் நினைக்கிறேன்னாரு. அவருடைய பெர்ஃபார்மன்ஸ்லாம் விளையாடிருக்காருங்க. சின்ன வயசு பார்த்தா கிட்டத்தட்ட உங்கள் அப்பா பார்க்குறது, டைலாக் டெலிவரி நடக்கிற வந்து விக்ரம்
குரல் மட்டும் அவங்க அப்பா குரல் மாதிரியே அப்படியே அது அப்படியே
கிட்டத்தட்ட விக்ரமுடைய ஃபார்மெட்லேயே போகிறார். நமக்கு இவர் பண்ணும்போதெல்லாம் விக்ரம் தான் கண்முடி வர்றார் சில சில ஃப்ரேம்ல எல்லாம் உங்களுக்கு. அதை ஒரு சீனில் மெட்ராஸ்ல இருந்து இந்தியா டீமில் செலக்ட் ஆனோன்னு ரொம்ப ஃபீலோட வீட்டுக்கு வர ஒரு சீன் ஒன்று இருக்குது சார். அவங்க அப்பா ஊரே பற்றிக்கிட்டு இருக்கிற ஒரு ஷாட்டில் உள்ளே வந்தபோது என்னடா அந்த இடத்துல எங்கே போனா போவேன், நம்ம வீடு வீட்டுக்கு எங்கே போவேன் போது அந்த கத்தி கதறி அந்த அந்த ஃபீல் ஒரு சீனில் இருக்குது சார். உண்மையிலே கண்ணு கலங்குற ஒரு சீன். அது மாதிரி பசுபதியும் dhruv வந்து போலீஸ்ல அடி வாங்கிட்டு பசுபதி கெஞ்சிற ஒரு சீன் வரும். ஐயா கபடி பிளேயராகவே விட்டுருங்க, மெட்ராஸ் போகணும், என்ன எதுனாலும் பண்ணுங்கன்ட்டு அந்த சீன்லாம் பசுபதி வாழ்ந்திருக்கார். நம்மளாம் அப்படி கண்ணு அப்படியே உலுக்கியிருக்காங்க மனசையும் இதயத்தையும் நமக்கு அதை. ஸோ அப்படி இந்த மாதிரி நிறைய பேசிகிட்டே போகலாம். பைசனுக்குள்ளே டைம் பத்தாது. ஒரு நல்ல படம் கண்டிப்பாக இளைஞர்கள் குடும்பத்தோடு பார்க்கணும். இதன் மூலமாக அடுத்த கட்டத்து வரக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு விஷயத்தை வந்து கன்வே பண்ணணும் அப்படிதான் நினைக்கிறேன். Mari Selvaraj இதில் கண்டிப்பாக ஜெயிச்சிருக்கார். அடுத்து இந்த இளைய தலைமுறைக்கு ஒரு வழிகாட்டுதலாக இந்த படத்தை அமைச்சு கொடுத்துருக்காரு சார்.
அதாவது வந்து நீங்கள் வந்து கையில் வன்முறையை எடுக்காதீங்க, அதுக்கு பதில் உங்கள் திறமையை காட்டுங்க, நீங்கள் யார் அப்படிங்கிறத காட்டுங்க, வன்முறை வந்து தீர்வாகாது அப்படிங்கிறத காட்டுனதுனால கண்டிப்பாக Mari Selvaraj ஒரு பாசிட்டிவிட்டியான ஒரு டைரக்டராக மாறிட்டார்.
சார் இன்றைக்கி பேசக்கூடிய ஒரு டைரக்டரில் போயிட்டார் சார். இப்போ Mari Selvaraj ஏற்கனவே மூன்று படம் கொடுத்து பெரிய பேசப்பட்ட படம். இன்றைக்கி வந்து இன்றைக்கி டாப் டைரக்டரில் இப்போ நம்பர் ஒன்றில் போய் உட்காந்துருக்காரு உங்களுக்கு Mari Selvaraj. இப்போ ப்ரீமியர் ஷோக்கு வரும்போதெல்லாம் பத்திரிக்கையாளர்களே அவர் தூக்கிட்டாங்க சார். இப்போ நான் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க நீங்கள். தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர் வந்து படத்தை வந்து பிரமாதமான படம் பண்ணியிருக்காங்க. ஒரு சில பேர் தான் அடிச்சிருக்காங்க படத்தை.
அந்த மூத்த பத்திரிகையாளர்,
அது வந்து பிடிக்காதவர்கள் செய்கிற வேலை.
அவர் மூத்த பத்திரிகையாளர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக நியாய தர்மம்லாம் பேசுவார். அவர் பெரிய பயங்கரமாக விமர்சனம் பண்ணுவார். ச்சே, இவர் வந்தா இவர் வந்து நியாயமாக பேசுகிறாருப்பானாங்க. அவர் வந்து இந்த படத்தை விமர்சனம் பண்ணது எனக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது.
அதான் எதற்குன்னு தெரியல, எனக்கும் புரியல. ஒரு நல்ல கதையம் சொல்ல படம், சமூகத்துக்கு தேவையான ஒரு படம், நல்ல கருத்துள்ள படம், இளைஞர்களுக்கு ஒரு முன்னோடிய வழிகாட்டுதலுக்கு வந்து உந்துதல் படம் இது.
அவர் இருட்டறையில் முரட்டு குத்து படம் நல்லா இருக்குன்னு பா பாசிட்டிவிட்டியாக ரிவ்யூ கொடுக்குறாரு.
சார் சில பேருடைய பார்வைக்கு சில மாதிரி தெரியுது சார். அதுதான் கொஞ்சம் நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது.
அந்த படம் நல்லா இருக்குதுன்றாரு, இந்த படம் நல்லா இல்லைன்னு சொல்லும்போது பார்க்குறவங்க நம்மளுக்கு வந்து என்ன நீங்கள் எப்படி இருக்கீங்களே அப்படின்ற மாதிரி தானே இருக்குது.
ஏன்னா உங்களுக்கு நூற்றுல தொண்ணூத்தஞ்சு பேர் படம் முடிச்சிருக்கு பாராட்டுறான்னா அஞ்சு பேருக்கு பிடிக்கலன்னு என்ன காரணம்?
தெரியல.
ஒரு அருமையான கதை உள்ள படம் தான், நம்ம தான் ஃபில்டர் பண்ணணும். ஒரு படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் மணி நேரம் சார் படம் இது. ரெண்டே முக்கால் மணி நேரம் படம் வந்து எத்தனை படம் உங்களுக்கு ஃப்ளாப் ஆயிருக்கு உங்களுக்கு பெரிய பிரம்மாண்டத்தை தயார் பண்ணி இந்த படம் நகரவே விடலையே. நீங்கள் ரெண்டே முக்கால் படம் ஆடியன்ஸ் பார்த்துட்டே இருக்கானே. கிளைமாக்ஸ்லாம் உங்களுக்கு இங்கே கலக்கியிருப்பான் சார் அந்த இதை. ஸோ அதனால் நல்ல கதை, அருமையான கதை, ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. என்ன ஒன்று சின்ன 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 டாட் அளவுக்கு மிஸ்டேக் எல்லா படத்துலையுமே இருக்கும். அதில் சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது, தவிர்க்க முடியாது. பட் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நல்லா இருக்கு இல்லையா உங்களுக்கு, நல்ல மெசேஜ் கொடுத்துருக்காருல்ல, அதை தான் நம்ம பார்க்கணும். இங்கே நம்ம அதை துருவுடைய உழைப்பெல்லாம் மிக பிரம்மாண்டமான உழைப்பு, பிரம்மாண்டமான படத்துக்குள்ளே விரும்பல, உழைப்பை கொடுத்துருக்காரு
வசூல் கூட நல்ல வசூல் சொல்லியிருக்கிறாங்க.
சார். நான் தான் சொல்கிறேன் இல்லையா, தீபாவளி வரைக்கும், தீபாவளிக்கு அப்புறம் ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ளே போவாங்க சார். இப்போ ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு ஏற்ற படம் இது. உள்ளே போயிட்டா மின் மண்டே மண்டே தீபாவளி வருது இல்லையா உங்களுக்கு, செவ்வாய்க்கிழமைக்கு மேலே ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ளே போயிடுவாங்க. போனால் இந்த படத்தினுடைய மிகப்பெரிய வெற்றி வரும். வசூல் ரீதியாக இப்போவே நல்லா இருக்குது, இன்னும் பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை பெறும். கண்டிப்பாக வெற்றி பெறணுங்கிறது நான் அழுத்தமாக சொல்ல விரும்புகிறேன். நான் ஒரு நல்ல படத்தை மக்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது. ஸோ இன்றைய இளைஞர்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது. எல்லா பேரும் ஒரு ஒரு தடவையாக நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக மறுமுறையும் போய் பார்ப்பாங்க. அது தெளிவாக அடித்து நான் சொல்கிறேன். நான் இதை மனசை உழுக்குன படம், அழகான படம், அருமையான படம், கருத்துள்ள படம், இளைஞர்களுக்கு பார்க்க வேண்டிய ஒரு படம், இந்த சமூகத்திற்கு இப்போ தேவையான ஒரு படம் ஃபர்ஸ்ட்.
ஓகே சார், நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி.